ECR வரைக்கும் விஜயும் சீமான் அவர்களும் ரைடு போனாங்க, நடந்ததா?
அண்ணன் வீடும் Vijay வீடும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. Vijay அடிக்கடி அண்ணனை சந்திப்பார். அண்ணன் Vijay ஃப்ரீயாக இருந்தானே விஜயோட சேர்ந்து வெளியில் போவாங்க, வருவாங்க, பேசிட்டு வருவாங்க.
சந்திப்புகள் நடந்திருக்கானா?
சந்திப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
லாங் டிரைவ்லாம் போயிருக்காங்க.
அவரோட ஹோட்டலுக்கு போகிறது, சாப்பிட்றது, அவரோட ஒரு லாங் டிரைவ் போகிறது, அவரோட உட்காந்து மணிக்கணக்காக பேசுறது, இதெல்லாம் இயல்பாக எத்தனை ஆண்டாக நடந்துக்கிட்டு இருந்தது தான். அது இப்போவும் நடக்குது.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் தவெகவில் இணைய போறாங்கன்ற கேள்விலாம் வந்துச்சு.
எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, உள்ளுக்குள்ள வந்து 1000 பிரச்சனை இருக்கும். கட்சிக்குள்ள இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். Vijay அவர்கள் ஒரு பெரிய நிறுவனத்தை கூப்பிட்டு அந்த மாநாட்டுக்கான மாநாட்டு மேடை அந்த விஷயங்கள் குறித்து ஒரு பெரிய அனுபவமிக்க ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை கூப்பிட்டு அதை பேச்சுவார்த்தை நடத்தி பொறுப்பை கொடுக்குறாங்க. அந்த நிறுவனம் சொல்லுது 10 நாள் எங்களுக்கு பத்தாது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி இந்த மாநாட்டை ஒரு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் பேர் திரள்கிற ஒரு மாநாட்டை நம்ம நடத்தணும் அப்படின்னா அதற்கு தகுந்தது போன்ற அந்த மேடை மற்ற மற்ற செட்டப்லாம் நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு பக்காவாக போலீஸ் சொல்கிறது மாதிரி நான் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு மாதம் டைம் தேவைப்படும். அதனால் இப்போ அதை பண்ண முடியாதுங்கிறத அவங்க உறுதியாக சொல்லிட்டாங்க. தம்பி Vijay இன்னமும் அந்த இடத்த போய் பார்க்கல. அந்த இடத்துல ஒரு சின்ன செடியை கூட இன்னும் வந்து அவங்க வெட்டலை, எந்த வேலையுமே தொடங்கலை. எப்படி நடத்துவீங்க மாநாடு? அப்ப அனுபவம் மிக்கவர்கள் கூட இருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் என்கிற விஜயனுடைய தளபதி யாரையும் உள்ள விடமாட்டேங்கிறாரு குற்றச்சாட்டு இப்போ வர ஆரம்பிக்குது. எல்லாத்தையும் தானே செய்யணும் அப்படின்னு சொன்னா எப்படி செய்ய முடியும்? இந்த சின்ன பையங்களை வச்சுக்கிட்டு எப்படி செய்ய முடியும்? அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்களை, அனுபவம் மிக்கவர்களை கட்சிக்குள்ள கொண்டுகிட்டு வரணும். அப்படி கொண்டுகிட்டு வந்தா அனுபவம் இல்லாத புஸ்ஸி ஆனந்த் கடைசி பெஞ்சுக்கு போயிடுவாரு.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
Vijay அவர்களுடைய அரசியல் வருகைக்கு ஏதோ ஒரு திட்டம், ராஜதந்திரம் தீட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய டாக்டிக்ஸ் என்ன இதுல?
எங்களுக்கு எந்த டாக்டிஸும் கிடையாது, எங்களுக்கு Vijay எதிரியும் கிடையாது. விஜயனுடைய வரவை நாங்கள் முழு மனதோடு ஆதரிக்கிறோம். விஜய்க்கு எதிராக வந்து அவர் கொடிக்கு எதிராக பேசின போது நாங்கள் தான், அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் ஆதரவு தெரிவித்தார்.
ஆனா இன்னைக்கு மாநாட்டுக்கு அனுமதி இவ்வளவு டிலே ஆக்கிட்டு இருக்கு. அனுமதி கொடுத்தும் இவங்களுக்கு அந்த நிபந்தனை காரணமாக அந்த நேரத்துல வைக்க முடியாது, தள்ளி போகுதுன்னு சொல்றாங்களே, இந்த நேரத்துல கை கொடுக்கலாமே.
இல்லை, இப்போ அது வந்து அவங்களுடைய நடைமுறை சிக்கல். அவங்க ஒரு Vijay அவர்கள் ஒரு பெரிய நிறுவனத்தை கூப்பிட்டு அந்த மாநாட்டுக்கான மாநாட்டு மேடை அந்த விஷயங்கள் குறித்து ஒரு பெரிய அனுபவமிக்க ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை கூப்பிட்டு அதை பேச்சுவார்த்தை நடத்தி பொறுப்பை கொடுக்குறாங்க. அந்த நிறுவனம் சொல்லுது 10 நாள் எங்களுக்கு பத்தாது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி இந்த மாநாட்டை ஒரு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் பேர் திரள்கிற ஒரு மாநாட்டை நம்ம நடத்தணும் அப்படின்னா அதற்கு தகுந்தது போன்ற அந்த மேடை மற்ற மற்ற செட்டப்லாம் நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு பக்காவாக போலீஸ் சொல்கிறது மாதிரி நான் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு மாதம் டைம் தேவைப்படும். அதனால் இப்போ அதை பண்ண முடியாதுங்கிறத அவங்க உறுதியாக சொல்லிட்டாங்க. இப்போ Vijay தரப்புல இருந்து அடுத்த தேதியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அடுத்த படத்துக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி செய்யணும், அது வந்து அக்டோபர் 13 இல்லைன்னா 15 பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் நடத்தாது, நடக்க முடியாது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 80 ஏக்கர் அந்த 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 80 ஏக்கர் நிலத்துல 5 லட்சம் பேர் திரள்றதே கஷ்டம், ஒரு 3 லட்சம் பேர் திரள்றதே கஷ்டம். அதுல அவங்க வாகனம் நிறுத்துறதுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இவங்க ஒரு 45 ஏக்கரை ரோட்டுக்கு அந்த பக்கம் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு காவல்துறையிட்ட சொல்றாங்க. Vijay போன்ற ஒரு சூப்பர் ஸ்டார், அவரை வந்து திரையிலேயே பார்த்துக்கிட்டு இருந்த தம்பிகள் அவரை கொள்கை ரீதியாக வந்து என்ன அவர் கட்சிகளை வந்து இணைஞ்சு வேலை செய்ய போறாங்களா? என்ன கொள்கை சொல்லியிருக்காரு இது வரைக்கும்? ஒரு இளவு கொள்கையும் அவர் வந்து சொல்லவே இல்லை. மாநாட்டில் தான் கொள்கை சொல்ல போறேங்கிறாரு. ஆனால் எல்லாரும் ஏன் அவன் வரப்போறான்னா அவரை பார்க்கணும் நேரா. இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் திரண்ட போது எத்தனை பேர், நூற்றுக்கணக்கான பேர் மக்கள் இறந்து போயிட்டாங்க. இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுமா. Vijay மாதிரி ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து நான் மாநாடு போடுறேன்னு சொல்லி ஒரு இடத்துல போட்டு ஆயிரக்கணக்கான பேர் கூட்ட நெரிச்சலில் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா யார் பொறுப்பு? அந்த அன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இதே மாதிரி உட்காந்து அரசு கவனம் எடுத்திருக்கணும், இதை கணிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பேசுவோம். அதனால தான் காவல்துறையினர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, குழந்தைகள் வரக்கூடாது, 15 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க வரக்கூடாது அந்த மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லி. ஒன்று. ரெண்டாவது, பெண்கள் 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி வந்து கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், உடல்நிலை சரியில்லாத பெண்கள், அவங்கெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அந்த 33 நிபந்தனைகளை ஏன் போடுறாங்க அப்படின்னு சொன்னா,
இல்ல அவர்களுக்கான ஒரு தனி வழி இல்ல தனி இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் வந்து இவங்க பண்ணித்தர முடியாதுமா. இந்த இடத்துக்குள்ள அவங்க இவ்வளவு சீக்கிரமா இதெல்லாம் செய்ய வாகனம் நிறுத்த எத்தனை வாகனம் வரும், அந்த வாகனத்தை நிறுத்துறதுக்கான இடமே அங்கே இல்லை. அப்போ பாதியை வந்து நீ வாகனத்தை நிறுத்துறதுக்கு வந்து ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்போ பாதி இடத்துல இந்த மக்களுக்கு பத்துமா? எந்த இடத்துல கழிப்பறைகள் போக்குவரத்தெல்லாம் எந்த இடத்துல ரெடி பண்ணுவீங்க, அவங்களுக்கான வசதிகள்லாம் எங்கே பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதற்கான இடத்தை தேர்வு செஞ்சதில்லை இவங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா தம்பி Vijay இன்னமும் அந்த இடத்த போய் பார்க்கல. அந்த இடத்துல ஒரு சின்ன செடியை கூட இன்னும் வந்து அவங்க வெட்டலை, எந்த வேலையுமே தொடங்கலை. இது எப்படி நடத்துவீங்க மாநாடு? அப்ப அனுபவம் மிக்கவர்கள் கூட இருக்கணும். நீங்க எம்ஜிஆர் வந்து அதிகாரத்துக்கு வருகிற போது, இப்போ எம்ஜிஆர் விட்டுருங்க, விஜயகாந்த் அவர்கள் வந்து இது மாதிரி ஒரு மாநாடை நடத்தும் போது கூட யார் இருந்ததுன்னா பண்ருட்டியார் இருந்தார் கூட. எம்ஜிஆர் கூட தொடர்ச்சியா பயணித்த ஒரு ஆளு, எம்ஜிஆருக்கு அடுத்த நிலையில் இருந்து இயங்கிய ஒரு ஆளு கூட இருந்தாங்க.
இல்ல அது இன்னொரு விமர்சனமாவும் வந்துட்டு இருக்குல்ல. அதிமுகவுல இருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் வரும்போது விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பக்கபலமா இருந்தாரு. அதே மாதிரி இப்ப அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளரா இருக்கக்கூடிய செஞ்சி ராமச்சந்திரன் Vijay அவர்களுடைய கட்சிக்கு போக போறாரு, அவரு Vijayக்கு ஆதரவா இருப்பாரு அப்படின்ட்டு.
இல்லை, செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து போவாங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஐயா வந்து செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு நல்ல முன்கள போராளிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடுமையாக வேலை செய்யக்கூடிய, திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு ஆள். ஆனால் அவர் ரொம்ப உடல் தளர்ந்து போயிருக்கக்கூடிய ஒரு சூழல். அவங்களெல்லாம் ஒரு ஆன்றோர் அவையில் வச்சு அறிவுரை கேட்பதுக்கு தான் அவங்களெல்லாம் பயன்படுத்த முடியுமே ஒழிய, களத்தில் நின்று வியூகம் வகுத்து கொடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான இடத்துல Vijay இப்போ யாரும் ஆள் கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் புஸ்ஸி ஆனந்த் என்கிற Vijayயினுடைய தளபதி யாரையும் உள்ள விடமாட்டேங்கிறாரு. குற்றச்சாட்டு இப்போ வர ஆரம்பிக்குது. எல்லாத்தையும் தானே செய்யணும் அப்படின்னு சொன்னா எப்படி செய்ய முடியும்?
இந்த சின்ன பையங்களை வச்சுக்கிட்டு எப்படி செய்ய முடியும்? அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்களை, அனுபவம் மிக்கவர்களை கட்சிக்குள்ள கொண்டுகிட்டு வரணும். அப்படி கொண்டுகிட்டு வந்தா அனுபவம் இல்லாத புஸ்ஸி ஆனந்த் கடைசி பெஞ்சுக்கு போயிடுவாரு. அதனால அவர் வந்து பயப்படுறாரு, யாரும் வரக்கூடாது, தளபதிக்கு நம்ம தான் பக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறதா. இன்னும் சொல்ல போனீங்கன்னா விஜயனுடைய அப்பாவே பகிரங்கமா நேர்காணல சொல்றாரு, அவர் பல சூழ்ச்சிகள் பண்ணி விஜயை கவுத்து வச்சிருக்காரு, அவர் வந்து விஜயை முன்னுக்கு கொண்டு வந்து ஒரு தலைவனா உருவாக்குற திறமையெல்லாம் அவருக்கு கிடையாது அப்படின்னு வந்து அவரே சொல்றாரு. அப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்க இன்னைக்கு வந்து இப்போ naam tamilar katchi அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மாநிலம் முழுவதும் தளபதிகள் இருக்காங்க. நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனீங்கனாலும் அங்க முன்கள போராளிகளா நின்று என்ன அண்ணன் உத்தரவிடுகிறாரோ அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஆட்கள் இன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த 15 ஆண்டு காலத்துல உருவாக்கி வச்சிருக்காரு. பேர் சொன்னா தெரியும் மக்களுக்கு. அந்த மாதிரியான ஆட்களை இன்னைக்கு மாநிலம் முழுதும் வந்து மாவட்டம் மாவட்டமா உருவாக்கி வச்சிருக்காரு. அப்படி யார் இருக்கா அவங்கள்ட்ட? நீங்க அந்த வேலையெல்லாம் செய்யவே இல்லை. வெறும் ரசிகர்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்? சொல்லுங்க பாப்போம். ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை எதிர்த்து நின்று சட்டப்படி கேள்வி கேட்கறதுக்கு யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க. தெரியாது. அப்போ ஒரு பெரும் சிக்கல் ஏற்பட்டுருச்சுன்னா யார் அதெல்லாம் சமாளிக்கிறது? Who is responsible for that? அதற்கான ஆட்கள் யார் இருக்காங்க? தம்பி விஜய் கூட அவர் நடந்து வரும்போது இவர் மட்டும்தான் வர்றாரு கூட.
எனக்கு ஒரு சந்தேகம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் தவெகவில் இணைய போறாங்கன்ற கேள்வியெல்லாம் வந்துச்சு.
அதெல்லாம் சும்மா சிறுபிள்ளைத்தனமா மற்றவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தங்கச்சி காளியம்மாள்லாம் வந்து ரொம்ப ஒரு கருத்தியல் ரீதியாக அறிவுபூர்வமான ஒரு பொண்ணு, அவங்க சாதாரண ஆள் கிடையாது, புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக மற்றவங்க வந்து பேசுகிற பேச்சு.
எங்கிருந்து அந்த பேச்சுக்கள்லாம் எழுது இல்ல தொடங்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, அது வந்து எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. உள்ளுக்குள்ளே வந்து 1000 பிரச்சனை இருக்கும். கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு பிரச்சனைகள்லாம் இருக்கும். தஞ்சாவூரில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டம் நடந்தது. அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் ஒவ்வொருத்தரையாக அழைச்சி அண்ணன் தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசி கிட்டத்தட்ட தஞ்சை மாவட்டத்தில் எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் நியமிச்சிட்டாங்க. அதில் தஞ்சை நாகப்பட்டினத்தை மாவட்டத்தை சேர்ந்தவர் காளியம்மாள். தஞ்சை நாகப்பட்டினத்தில் எல்லா தொகுதிக்கும் வேட்பாளரை போட்டுட்டாங்கிறேன். அப்போ காளியம்மாவுக்கும் இடம் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களும் கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அறிவிப்பு கொடுத்து வேலை கொடுத்து வேலை நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் காளியம்மா அந்த பக்கம் போகிறாங்க. இது வந்து சும்மா சிதைக்கிறது.
இல்ல, ஆனா அவங்க ஒரு 2 சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க, நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி காளியம்மாள் கிட்ட இருந்த அந்த ஒரு ஃபோர்ஸ், அந்த ஒரு ஃபயர் அப்படிங்கிறது அந்த சமீப காலத்துல பார்த்த நேர்காணல்ல இருந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்லைம்மா, அது என்ன இப்போ என்ன கேட்குறேன் பாருங்களேன், இப்போ என்ன அப்படின்னு கேளுங்க.
இல்ல, அதை நான் பர்சனலா அப்சர்வ் பண்ணேன்.
இல்லை, நான் பர்சனலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்க இருக்கிறது நாகப்பட்டினம். இங்கேருந்து கேமராவை எடுத்துக்கிட்டு போய் நாகப்பட்டினத்தில் போய் அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட்டே வாங்காமல் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்க.
நம்ம ஆளுங்க ஊடகத்துலேருந்து போகிறவங்க, காளியம்மா இருக்கிறீங்களா இல்லையா, நீங்கள் நேர்காணல் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் எதையும் கேட்காம ரெண்டு சேனலு போய் அவங்க வீட்டில் போய் நிற்கிறாங்க. இப்போ அவங்க மறுக்கிறாங்க, ஏப்பா என்ன பிரச்சனைப்பா, எனக்கு தொகுதியை அறிவிச்சிருக்காங்க, நான் தொகுதிக்கு வேலைக்கு கிளம்பி ரெடி ஆகிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எனக்கு இன்டர்வியூ கொடுங்குறீங்களே, நான் என்னென்னு இன்டர்வியூ கொடுக்குறது, எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை தடுக்கிறாங்க. அதை நான் இல்லை முடியாதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக தலைமையில் இருக்கிற 2-3 பேர்கிட்ட கேட்கும்போது, சரி ஊடகத்தை நம்ம வந்து பகச்சிக்க வேணாம், நீங்கள் ஒரு நேர்காணல் கொடுத்து விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மனச்சோர்வும் அந்த வருத்தத்தோடையும் தங்கச்சி இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இப்படி ஆமாம், சும்மா வீடு தேடி போய் உட்காந்துட்டு ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு கட்சியில் இயங்கிட்டு இருக்கிற ஒரு முன்கள போராளியை இப்போ பிரச்சனைக்குள்ளே உட்படுத்தி அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தணும்னு இங்கேருந்து கிளம்பி போய் அவங்கள சிக்கலில் உருவாக்குறது எப்படி நியாயம்?
அதனாலதான் அந்த முகம் வாடி இருக்கும்.
அதுதான் அந்த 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 நேர்காணல் வந்து அவங்க வந்து விருப்பம் இல்லாமல் அதை செய்கிறதுக்கு காரணம் அதுதான். அவங்க சென்னையில் வந்து இப்போ நான் உங்களுக்கு இப்போ நேர்காணல் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி தங்கச்சி கொடுக்கல, தங்கச்சியை வீடு தேடி போய் காரணமே இல்லாமல் ஒரு முன்னணி பதிவும் பெறல.
முன் அனுமதி பெறாம எடுக்கப்பட்ட நேரம்.
அவங்க இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒரு எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். அதை தான் நான் சொல்கிறேன், கலந்தாய்வில் எல்லாமே கலந்து ஆலோசிக்கப்பட்டு எல்லாமும் சரி செய்யப்பட்டு மகிழ்ச்சியாக அவரவர்களுக்கான தொகுதி யார் யார் வேட்பாளர் என்பது அறிவிக்கப்பட்டு எல்லாமே மகிழ்ச்சியாக சிறப்பாக அடுத்த கட்ட வேலையை நோக்கி எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கும் போது திரும்ப போய் பழச போய் திரும்ப அவங்கள்ட்ட போய் ஒப்பீனியன் கேட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கேள்விகளாக முன் வச்சு கேட்டால் அது பொருத்தமற்றது. அந்த அந்த நேர்காணல் ரெண்டுமே பொருத்தமற்றது.
மனக்கசப்புகள் கண்டிப்பா ஏற்படத்தான் செய்யும்.
ஆமாம்.
இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். இதே மாதிரியே ஒரு செய்தி வெளியே வந்துட்டு இருந்துச்சு. ECR வரைக்கும் விஜயும் சீமான் அவர்களும் ரைடு போனாங்க, லைக் நிறைய ஒரு லாங் டிரைவ் போய் நல்லா பேசினாங்க, கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு. நடந்ததா?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் எனக்கும் தான் நண்பர், அண்ணன் சீமானுக்கும் நண்பர், நாங்கள் எல்லாரும் சினிமாவில் இருக்கோம். நான் விஜயோட படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எங்களுடைய நாங்கள் நண்பர்களாக இருக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை? அண்ணன் வீடும் விஜய் வீடும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அவங்க விஜய் அடிக்கடி அண்ணனை சந்திப்பார். அண்ணன் விஜய் ஃப்ரீயாக இருந்தானே விஜயோட சேர்ந்து வெளியில் போவாங்க, வருவாங்க, பேசிட்டு வருவாங்க. இதுக்கும் அரசியலுக்கும் என்ன இருக்குது? விஜய் வந்து என்னைக்கு அரசியலுக்கு வந்தார்?
சந்திப்புகள் நடந்திருக்கானா?
சந்திப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தாம்மா இருக்கும்.
லாங் டிரைவ்லாம் போயிருக்காங்க.
லாங் டிரைவ்னு இல்லைம்மா, நான் கேட்குறது என்னன்னா சந்திக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனைங்கிறேன். இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
ஒரு ஆர்வம் இருக்கும்ல, ஒரு வேளை கூட்டணி சேர போறாங்களோ திரும்பவும் அப்படின்னு.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அநாகரிக அரசியலினுடைய ஒரு உச்சபட்ச பார்வை அது. என்ன காரணம்னா, திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் என்ன பிரச்சனை? ஜெயலலிதாவும் கருணாநிதிக்கும் ஏதாவது கொடுக்கல வாங்கல பிரச்சனையா? இவங்க வீட்டில் பொண்ணு எடுத்து அவங்க வீட்டில் அடித்து விரட்டிட்டாங்க, இல்லை அவங்க வீட்டில் பொண்ணு எடுத்து இவங்க அடித்து விரட்டிட்டாங்க, அதனால ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க மாட்டாங்க, கர்ற குர்றன்னு இருக்காங்களே, எதுக்கு இருந்தாங்க? இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருக்க ஏன்? திமுக காரன் அதிமுக காரன் வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டான், அதிமுக காரன் திமுக காரன் வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டான், என்னத்துக்கு இது? இப்போ கூட அண்ணன் செந்தமிழன் சீமான் தஞ்சாவூரில் ஐயா புலவர் கிருஷ்ணகுமார் அவர்களுடைய மூத்த சகோதரனுடைய பையன் திருமணத்துக்கு அண்ணன் வந்து போக வேண்டி இருந்துச்சு. அப்போ கிருஷ்ணகுமார் ஐயா வந்து யோசிச்சாங்க, என்னன்னா பொண்ணு வந்து ஒரு திமுக முக்கிய புள்ளியினுடைய பொண்ணு, ஐயா திமுக காரர்கள்லாம் வருவாங்க, மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த திருமணத்தில் கலந்துக்க போறாங்க. இப்போ போய் நம்ம அண்ணன்கிட்ட போய் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன், மாநில பொறுப்பில் இருக்கேன், நான் போய் அண்ணன்ட்ட தேதி கேட்டால் அண்ணன் ஏதாவது சங்கடப்படுவாரோ, அண்ணன் வரமாட்டாரோ அப்படின்லாம் யோசிச்சாரு. என்கிட்ட வந்து அவர் கேட்டார். நான் சொன்னேன், ஏங்க நீங்கள் திமுக காரன் அதிமுக காரன் பேசுறது மாதிரியே பேசுறீங்க, என்ன சிக்கல்ங்கிறத அண்ணனுக்கு போய் விளக்கி சொல்லுங்க. அண்ணன் பொண்ணு அப்பா வந்து திமுகவில் முக்கிய ஆளுண்ணே, திமுக காரங்கள்லாம் கல்யாணத்துக்கு வருவாங்க. ஆனால் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன், என்னுடைய வீட்டு திருமணம், என் வீட்டில் முதல் திருமணம், நீங்கள் வரணும்னு நீங்கள் போய் அவர்கிட்ட தேதி கேளுங்க, அவர் கொடுப்பாருங்க. என்ன போய் கேட்டோம், கொடுத்தாரு. திருமணத்துக்கு வந்தார், மேடையில் மிகச்சிறப்பாக வந்து மேடையில் உரையாற்றினார், வாழ்த்தினார். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நாகரிகம். இதே முன்னாடி உள்ள திமுக அதிமுகனா வரமாட்டாங்க, புரியுதுங்களா?
இல்ல, இப்ப அந்த களம் மாறிடுச்சு. எல்லா கட்சியினரும் எல்லா திருமண இல்லங்களுக்கும் போறாங்க.
திமுக காரங்க அண்ணா திமுக காரங்க எதிரிகளாகவே இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் நட்போட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. எங்களுக்கு யாரும் நிரந்தர எதிரிகள்லாம் யாரும் கிடையாது. நாங்கள் அண்ணா திமுக காரர்களை பார்த்தாலும் சரி, திமுக காரர்களை பார்த்தாலும் சரி, அவர்களோடு நட்பாக நாங்கள் உறவாடுவோம். அந்த வகையில் சினிமா துறையில் இருக்கிற நானோ அண்ணன் செந்தமிழன் சீமானோ சினிமா துறையில் ஒரு கதாநாயகனாக இருக்கிற விஜய் அவர்களை நாங்கள் ஏன் எதிரியாக பார்க்க வேண்டும்? அவரோட பழகிறது, அவரோட ஹோட்டலுக்கு போகிறது, சாப்பிட்றது, அவரோட ஒரு லாங் டிரைவ் போகிறது, அவரோட உட்காந்து மணிக்கணக்காக பேசுறது, இதெல்லாம் இயல்பாக எத்தனை ஆண்டாக நடந்துகிட்டு இருந்தது தான். அது இப்போவும் நடக்குது. நடிகர் தானே கமலஹாசன், அவர் மதுரையில் மாநாடு போட்ட போது இந்த நெருக்கடியெல்லாம் நீங்கள் கொடுக்கல. வேற யார் மாநாடு போட்ட போது நீங்கள் விஜயகாந்த் மாநாடு போட்டார், லட்சக்கணக்கான பேர் திரண்டாங்க அவருக்கும், அப்போ நீங்கள் இந்த நெருக்கடியெல்லாம் கொடுக்கல. விஜய்க்கு மட்டும் ஏன் வந்து நீங்கள் வந்து 21 கேள்வி கேட்டீங்க? அது ஒரு சாதாரண கேள்வி. எங்கள் கட்சிக்கும் அதே மாதிரி கேள்வி கேட்பாங்க. நாங்கள் வந்து காலையில் கேள்வி கேட்டோன்னா மத்தியானம் கொண்டு போய் கொடுத்துருவோம் பதில். ஆனால் இவங்க பாவம், இவங்க ஒரு வாரம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ரைட்டு, 33 நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. எங்களுக்கும் அந்த நிபந்தனை போடுவாங்க, எல்லா கட்சிக்குமே அந்த நிபந்தனைகள் போடுவாங்க. இப்போ போடுற நிபந்தனை இருக்கு பாருங்க, அதுல கொஞ்சம் மாறுபட்டது. எந்தெந்த ஊர்ல என்னென்ன பஸ் புக் பண்ணிருக்கீங்க அந்த லிஸ்டெல்லாம் கொடுன்னு கேட்குறான். லிஸ்ட்டை கொடுத்தா தான் நாங்கள் மாநாட்டுக்கு வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, எந்தெந்த ஊர்ல இருந்து எவ்வளோ பேர் வர போறாங்க, எந்தெந்த ஊர்ல என்னென்ன பஸ் புக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கல.
உங்களுடைய மாநாட்டுக்கு அப்படி கேட்டது இல்லையா? ம்.
எத்தனை வாகனங்கள் வரும், அந்த வாகனத்தில் எங்கே நிறுத்த போறீங்க, எந்த இடத்துல ஒழுங்குபடுத்த போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் காவல்துறையினுடைய உதவியே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய போர்ப்படை என்ன செய்யும்னா, நாங்களே எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திடுவோம். எங்க தம்பிங்க முதல் வாகனம் வந்ததுலேருந்து கடைசி வாகனம் வரைக்கும் எப்படி நிறுத்தணும், எப்படி வாகனங்களை வரிசையாக வெளியில எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது வரைக்கும் எங்க தம்பிங்க தான் வேலை செய்வாங்க. காவல்துறை உயர் அதிகாரிகள் பல பேர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
இல்ல, அது உங்களுடைய அனுபவம்.
அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கிறதுனால எங்களை கேட்க மாட்டாங்க அவங்க. இவங்க நாம் தமிழர் கட்சி கரெக்டாக எல்லாத்தையும் செய்வாங்க, முறையாக எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி செய்வாங்க, அவங்க வந்து ஒரு போர்ப்படை போல இருப்பாங்க அவங்க அப்படின்னு தெரியும். நாங்கள் எந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போட்டு 50,000 பேர் 1,00,000 பேர் திரண்டாலும் எந்த விதமான நெருக்கடியும் அரசுக்கு எங்களால் ஏற்படாது. குறிப்பாக காவல்துறையில இருந்து வருகிறவர்கள் கை கட்டிட்டு தான் நிற்பாங்களே ஒழிய அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. செய்யறதுக்கு அங்கே வேலை இருக்காது. புரியுதுங்களா? இப்ப விஜய் கிட்ட ஏன் இதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அரசியல் ஆருடம் சொல்லுகிற இணையதளத்தில் பேசுகிறவர்கள் எல்லோரும் சொல்றாங்க. பச்சையே எல்லாருக்கும் தெரியுது. என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டா, நாளைக்கு தான் மாநாடுன்னா இன்னைக்கு எல்லாம் பஸ்ஸஸ் எல்லாம் கிளம்பும் போது பஸ் ஓனர் எல்லாம் பார்த்து பஸ் கொடுக்காதேன்னு சொல்லிடுவாங்க. இது விஜயகாந்துக்கு செஞ்சாங்க.
இல்ல, எம்ஜிஆர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் அனுபவத்தை விஜய் அவர்களோட ஒப்பிடணுமான்னு நான் கேட்கிறேன்.
அம்மா, 2011 விஜயகாந்த் ஓங்கி அட்டிச்சாரு. எதை? திமுகவை. எதுக்கு? திமுக 2011 வடிவேலை வச்சு விஜயகாந்தை கொச்சப்படுத்தி பேசினாங்க, கேவலப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் வடிவேலு போய் என்ன கேப்டன் அப்படின்னா இது தண்ணி அடிக்கிறதுல கேப்டனா இல்லை வந்து கப்பல் விடுறதுல கேப்டனா அப்படின்லாம் கேட்டு அவரை இழிவு செஞ்சாங்க. அதை அப்படியே தாங்க முடியாத விஜயகாந்த் கூட்டணி அண்ணா அந்த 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 திமுக தோத்து போறதுக்கு காரணமா அமைஞ்சதே வந்து விஜயகாந்த் அவர்கள் தான். புரியுதுங்களா? அது போல இன்னைக்கு விஜய்க்கு இந்த நெருக்கடி ஏற்படுத்துறாங்கல்ல, விஜய் வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், அதிமுக கூட்டணி விஜய் முன் வச்சு அமைஞ்சுது அப்படின்னு சொன்னா அது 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 சக்சஸ்ஃபுல்லா வருமா அப்படின்னு தெரியாது. நான் சொல்றேன், அமைஞ்சுது. விஜய் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்து வர முடியாத அளவுக்கு ஓங்கி அடிப்பார்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.